அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈகை திருநாள் தர்மம். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏழைகளுக்கு வழங்குவது என்ற நற்செயல் மிக முக்கியமானது ஆகும். பல்வேறு வகையான தர்மங்களை இஸ்லாம் வரையறுத்துள்ளது. ஜக்காத் என்று சொல்லப்படக்கூடிய வருடத்திற்கு ஒரு முறை தன்னுடைய பொருட்களில் இருந்து குறிப்பிட்ட தொகையை ஏழைகளுக்கு வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டு இருக்கிறது. அதுபோல பொதுவான தான தர்மங்கள் செய்வதனால் மாபெரும் நன்மைகள் கிடைப்பதாகவும் ஆர்வமூட்டப்பட்டிருக்கிறது. அதே போல சில குற்றங்கள் புரிவதனால் பரிகாரத்திற்காக ஏழைகளுக்கு வழங்குவதை இஸ்லாம் கட்டாயமாக்கி இருக்கிறது. உதாரணமாக, ஒரு மனிதன் ரமலான் நோன்பு காலங்களில் வேண்டுமென்றே ஒரு நோன்பை விட்டாலோ அல்லது பிடித்த நோன்பை முறித்தாலோ அவன் 60 ஏழைகளுக்கு ஒரு நாளுடைய உணவை அளிக்க வேண்டும் என்று மார்க்கம் தீர்ப்பு உள்ளது. வயது மூப்பின் காரணமாக அல்லது தீராத நோயினால் ரமலான் மாதத்தில் நோன்பை விட்டவர்கள் தன் வாழ்நாளில் நோன்பை வைக்க முடியாது என்ற நிலை ஏற்பட்டால் அவர்கள் ஃபித்யா என்னும் பகரத் தொகையை வழங்க வேண்டும். ஒரு நோன்பிற்கு பகரமாக ஒரு நாள் காலை மாலை ஒரு ஏழை சாப்பிடும் அளவுக்கு உணவளிக்க வேண்டும். இந்த வரிசையில்தான் பெருநாள் அன்று கொடுக்க வேண்டிய சதகத்துல் ஃபித்ர் என்பதும் பெருநாள் அன்று எந்த ஏழையும் பசியாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ரமலானுடைய நாட்களை முடித்துவிட்டு பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் இறைவன் விதித்த இந்த கட்டளையை நாம் நிறைவேற்றி இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லக்கூடிய சதகத்துல் ஃபித்ர் என்னும் ஈகை திருநாள் தொகையை ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு போவதற்கு முன்னால் அதை ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு சென்றால்தான் அவரது தொழுகையும் ஏற்கப்படும். வாக்கித்தவான அவல் ஹம்துலில்லாஹி வரபில் ஆலமீன்.